ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கொலு வைத்து வழிபடும் முறையும் கொலு வைக்க உகந்த திதி, தேதி மற்றும் நேரம் அதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கொலு வரலாறும் அதோட பலன்களும் விரதம் இருந்து வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களும் ஒரே நாளில் நம்ம விரதம் இருந்து ஒன்பது நாளுக்குரிய பலன்களையும் பெறக்கூடிய முறையையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் கொலு மற்றும் கலசம் கலைக்கும் நாள் மற்றும் நேரத்தையும் இந்த நா வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நவராத்திரி பார்த்தீங்க அப்படின்னா பிரதமை திதியில துவங்கி தசமி திதி வரைக்கும் பத்து நாட்கள் விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழானே சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று துவங்கி அக்டோபர் பன்னிரெண்டு சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு. அதாவது புரட்டாசி பதினேழு முதல் புரட்டாசி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறும்.
நவராத்திரி குறித்து கூறப்பட்டு வரும் புராண கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்துல வரமுனிங்கிறவர் சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்தார். எல்லாற்றையும் சிறந்தவர் அவர்தாங்கிறது அவருக்கு நிகர் அவரே தான். தனக்கு இணை யாரும் இல்லை என்ற தலக்கணம் அவருக்கு ஏற்பட்டது. பதவியும் தலக்கணமும் ஏற்பட்ட மற்றவர்களை துச்சமாக மதிக்கும் எண்ணமும் வருந்தான வரமுனிக்கும் வந்தது. அவர் தலைக்கணம் காரணமாக அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடம் மகிஷம் போல, அதாவது மகிஷம்னா எருமை மாடு மாதிரி போல உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்து கொண்டார். இதனால வந்து கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் நீ எருமையா போவா அப்படின்னு சொல்லி சாபமிடுறாங்க. அதே நேரத்துல ரம்பன்கிற அசுரன் வந்து அக்னி தேவனை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறாரு. அக்னி தேவனும் அவரோட தவத்தை மெச்சி என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. ரம்பன் வந்து தன்னோட உலகத்திலேயே சர்வ சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும்னு சொல்லி கேட்கிறாரு. நீ போகிற வழியில எந்த பெண்ணை பாக்குறியோ அந்த பெண் மூலமா, எந்த பெண் மூலமா ஆசைப்படுறியோ அந்த பெண் மூலமா உனக்கு ஆண் மகன் பிறப்பான்னு சொல்லி அவருக்கு வந்து வாக்கு கொடுத்துட்றாரு. அதே மாதிரி ரம்பன் வந்து போகும்போது ஒரு காட்டெருமையை பார்த்து ஆசைப்படுறாரு. அதே காட்டெருமை மாதிரியே அவரும் உருவம் எடுத்து அவருக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அதன்படி குழந்தையாக பிறக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முனிவர்களால சாபம் பெற்ற வரமுனி தான் வந்து மகிஷாசுரனாக அசுரர்களோட வாரிசாக குழந்தையாக பிறக்கிறார். மகிஷாசுரன் பத்தாயிரம் ஆண்டுகள் வந்து பிரம்மனை நோக்கி தவம் புரிஞ்சு எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்ணாலதான் மரணம் ஏற்பட வேண்டும் சொல்லி வரம் கேட்கிறாரு. அவன் கேட்ட வரத்தை பிரம்மர் கொடுத்துடுறாரு. மகிஷாசுரனோட அராஜகம் ஜாஸ்தியாகுது. இதை தாங்க முடியாத தேவர்கள் மகாவிஷ்ணுவோடவே சொல்றாங்க. அவர் மகாவிஷ்ணு மகா சக்தி பொருந்திய பெண்ணால மட்டும்தான் இதை அஸ் மகிஷாசுரனை அழிக்க முடியும்னு சொல்றாங்க. மும்மூர்த்திகளும் சரி தேவர்களும் சரி ஒன்று கூடி பிரார்த்தனை செஞ்சு மகா தே அம்பாள் வந்து உருவாகுறாங்க. மகா துர்க்கை தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களையும் சிவபெருமான் சூலம் கொடுக்கறாரு. அக்னி பகவான் சக்தி, வாயு பகவான் வில்லும் அம்பார துணியும் கொடுக்கறாங்க. தேவி வந்து மகிஷாசுரனை வந்து சம்ஹாரம் பண்றதுக்கு கிளம்புறாங்க. அம்பாளோட கடும் போர் புரிந்தான் மகிஷாசுரன். போர் முடிவுக்கு வந்தது, அநீதி அழிக்கப்பட்டது. அந்த நாளை தான் நம்ம மகிஷாசுர வதமாவும் அந்த நாளை நம்ம நவ அந்த ஒன்பது நாட்கள் தேவி வந்து அவங்களோட போரிட்ட நாள் ஒன்பது நாளுமே நவராத்திரியா நம்ம கொண்டாடுறோம். மற்றொரு கதை பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் வந்து ஒன்பது நாளும் கொலுவிருந்து பத்தாம் நாள் வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்த்திரியானால்னு கூறப்படுது. இன்னொரு கதை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாட்கள் வந்து அம்மன் வந்து ஊசி மேல தவம் நின்று தவம் புரிகிறாங்க. அதனால வந்து நவராத்திரியான ஒன்பது நாளும் வீட்டுல வந்து ஊசியால துணிகளை தைப்பதை தவிர்க்கணும்னு சொல்லி கூறப்படுது.
இப்போ கலசம் அமைக்கும் முறையை பற்றி பார்த்துடலாம். கலசம் அமைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதத்தில் அமைக்கலாம். ஒன்று பச்சரிசி கொண்டு நிரப்பி அமைக்கலாம், இல்லை நீர் கொண்டு நிரப்பி அமைக்கலாம். அவங்க உங்களோட விருப்ப பிரகாரம் எப்படினாலும் அமைச்சுக்கலாம். கலசம் அமைக்கிறதுக்கு எவர் செல்வர் செம்பு தவிர பித்தளை, வெள்ளி, செம்பு இது மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் மண் கலையும் கூட எடுத்துக்கலாம். இதில் முதல்ல வந்து நீங்கள் செம்பை வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா மஞ்சள் பூசிக்கோங்க. அதில் நூல் சுற்றிக்கோங்க. அந்த நூலில் வந்து மஞ்சள் நூலை சேர்த்து சுற்றினா ரொம்ப நல்லது. நூல் சுத்த தெரிஞ்சால் சுற்றிக்கோங்க, இல்லை அப்படின்னா கழுத்தில் மட்டும் கூட நூலை கட்டிடலாம். பச்சரிசி பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் பாகம் நிரப்பிக்கோங்க. அந்த செம்பில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ வே பச்சரிசிக்குள்ளே போட வேண்டியது பார்த்தீங்கன்னா செம்புக்குள்ளே வெற்றிலை பாக்கு, ஜாதிக்காய், மாஜிக்காய், எலுமிச்சை, நாணயம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா தங்க மோதிரமோ இல்லது வெள்ளி மோதிரமோ கூட போடலாம். அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் ஒரு மூன்று, மஞ்சள் கிழங்கு, காதோல கருகமணி. இப்போ இதை கலசத்துக்குள்ளே போட்டுட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து அல்லது ஏழு மாவிலை வைங்க. மாவிலை இல்லை அப்படின்னா பொதுவாக மாவிலை வைக்கிறதா ரொம்ப நல்லது. வெற்றிலை வச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் வந்து வெற்றிலை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். மாவிலை ஒரு பத்து நாள் வரைக்கும் நமக்கு தாங்கும். அதனால மாவிலை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு ஐந்து மாவிலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் பூசிய தேங்காய் ஒன்று வைங்க. அப்போ இந்த கலசத்தை வந்து நீங்கள் வரலட்சுமி விரதத்துக்கு அம்மன் முகம் வச்சு நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி கூட பண்ணலாம். அவங்களும் உங்களோட விருப்பம். இந்த கலசம் இப்படி சிம்பிளாக கூட நீங்கள் அமைக்கலாம். இப்போ இந்த தேங்காய் மேலே ஒரு மாலை மாலை சாத்திக்கோங்க, இல்லை பூ வச்சுக்கோங்க.
இப்போ நீர் கொண்டு அமைக்கக்கூடிய கலசம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த நீ அந்த கலசத்தில் முக்கால் பங்கு நீர் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கங்கா தீர்த்தம் இப்படி இந்த சிறப்பான காசி தீர்த்தம் இருந்ததுன்னா அதை விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்லையோ அல்லது பூஜை பொருள்கள் கிடைக்கக்கூடிய கடைகளையோ கங்கா தீர்த்தம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா அப்படின்னா நீங்கள் வாசனை திரவியம் ஏதாவது ஊற்றிக்கோங்க. ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி பன்னீர் இது இது மாதிரி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு மற்ற பூஜை பொருட்கள் நம்ம ஏற்கனவே இந்த பச்சரிசியில் சொன்னோம்ல, எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, தேங், இது நாணயம், ஒரு ரூபாய் நாணயம் இல்லது மோதிரம், வெள்ளி நாணயம், தங்க நாணயம், இப்படி பூஜை பொருட்கள் நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே அதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொலு அமைக்கிறதுல கலசம் அமைக்கிறது மிக மிக சிறப்பு.
இப்போ கொலு படிகள் அமைக்கிற முறை எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று படிகள், அதாவது ஒற்றை எண்ணிக்கையில் படிக்கணும். மூன்று படிகள், ஏழு படிகள், ஐந்து படிகள், ஒன்பது படிகள்ங்கிற எண்ணிக்கையில் நம்ம ஒற்றை படியில் நம்ம படிகள் அமைக்கணும். அதாவது கொலுவில் வந்து மண் பொம்மைகள் தான் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது மண் பொம்மைகள்ல பஞ்சபூதங்களும் அடங்கியிருக்கிறதாக ஒரு தாத்பரியம். அதாவது ஒரு குயவன் பொம்மை செய்யறதுக்கு மண் எடுத்து நிலத்துல மிதிக்கிறான். அதை மண்ணை வந்து தண்ணி சேர்த்து நம்ம வடிவம் செய்யறதுக்காக தண்ணி சேர்க்கிறாரு. சில கம்பீரமா நிக்கணுங்கிறதுக்காக நெருப்புல சுடுறாங்க. பின்னாடி வண்ணம் தீட்டி காற்றுல அதனை உல உலர வைக்கிறாங்க. பின்பு அவனை அந்த பொம்மையை வந்து தெய்வமா நினைத்து போற்றி வழிபடவும் செய்யறான். இப்படி பஞ்சபூதங்களின் தன்மை கொண்ட மண் பொம்மைகளை தான் கொலுல வைக்கிறது ரொம்பவும் நமக்கு சிறப்பு.
கொலுவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மரப்பாச்சி பொம்மை கண்டிப்பாக வைக்கணும். மரப்பாச்சி பொம்மை பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலி மரத்தில் செய்வாங்க. கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட பொம்மைகள் கொலுவில் வைக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான விஷயம்.
கொலு வந்து கிழக்கு முகமாவோ அல்லது வடக்கு முகம் பார்த்தோ நம்ம அமைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொலு வைக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ம சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் நீர் தெளிச்சிட்டு அதுல அரிசி மாவுல சக்கரம் ஸ்ரீ சக்கரம் கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க படிக்கட்டுகளை அமைச்சு அதுக்கு மேல ஒரு வெள்ளை துணி விரிச்சு
முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. மறுநாள் நீங்கள் கொலு படிகள் அமைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் கலந்த நீரை வீடு ஃபுல்லும் தெளிச்சு விட்டுருங்க மாவிலை வைத்து. இப்போ நீங்கள் வீட்டு முன் வாசல்லையும் சரி, அதாவது தலைவாசலையும் சரி, பூஜை அறையிலையும் சரி, நீங்கள் மாவிலை தோரணம் கட்டணும்.
போங்க. நீங்க வந்து முதல்ல செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா பொம்மைகள் அடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வைக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுடுங்க. இப்ப கலசத்துல எப்படி பொம்மைகள் அடுக்கணும் அப்படின்னு பார்த்தா படிக்கட்டுகள்ல ஒன்பதாவது படியில கலசம் நிறுவலாம். கலசம் நிறுவி அதுக்கு பக்கத்துல ஆதிபராசக்தியை நிறுவிட்டு நீங்க கல்வி, செல்வம், வீரம் கொடுக்கக்கூடிய முப்பெரும் தேவியர்களாக விளங்கும் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி வைக்கலாம். கண்டிப்பா வைக்கணும். அதோட சேர்த்து மும்மூர்த்திகளாக விளங்கும் மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மன் ஆகியோரையும் கட்டாயம் வைக்க வேண்டும். எட்டாவது படியில் தசாவதாரங்களை உணர்த்தும் விதமாக தசாவதார சிலைகள் அடுக்கி வைக்கலாம். அல்லது நவ கிரகங்களில் வீற்றிருக்கும் நவகிரக நாயகர்களை அடுக்கி வைக்கலாம். தேவர்கள், தேவதைகள், அட்டதிக்கு பாலர்கள் போன்றவர்களையும் அடுக்கி வைக்கலாம்.
ஏழாவது படியில் அரசாண்ட மன்னாதி மன்னர்கள், குருமார்கள் போன்றவர்களை இடம்பெற செய்யலாம். அல்லது முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மனித உருவில் வாழ்ந்து மறைந்த தெய்வங்கள் ஆகியோரின் திருவுருவ சிலைகளை அடுக்கி வைத்து அழகு பார்க்கலாம். ஆறாவது படி நமக்குரிய படி, ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு உரியது. அதாவது மனிதர்களை சித்தரிக்கும் விதமாக குழந்தைகளின் கற்பனை வளத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய மாதிரி நம்ம அரிசி பருப்பு வா விற்கும் வியாபாரி, நெசவாளி, வியாபா விவசாயி போன்ற மனித பொம்மைகளை நம்ம வைக்கலாம். ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட பறவைகள், மிருகங்கள் போன்ற உயிரினங்களின் பொம்மைகளை அடுக்கி வைக்க வேண்டும். நான்காவது படியில பார்த்தீங்க அப்படின்னா நான்கறிவு கொண்ட ஜீவன்களான நீர்வாழ் உயிரினங்களை நம்ம வந்து பொம்மைகளாக அடுக்கி வைக்கலாம். மூன்றாவது படியில மூன்றறிவு கொண்ட உயிரினங்களான ஊர்வன உயிரினங்கள், அதாவது எறும்பு, கரையான் போன்ற பொம்மைகளை நம்ம அடுக்கி வைக்கலாம். ரெண்டாவது படியில பார்த்தீங்க அப்படின்னா இரண்டறிவு கொண்ட உயிரினங்களாகிய நத்தை, சங்கு போன்ற பொம்மைகளை அடுக்கி வைக்கலாம். முதல் படியில் இறுதியில், அதாவது ஓரறிவு கொண்டுள்ள மரம், செடி, கொடிகள், புல் வகைகள் போன்ற விஷயங்களை அலங்காரமாக செய்து வைக்கலாம். இப்படி அடுக்குவதற்குரிய தத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா மனிதன் வந்து புல், பூண்டு முதலான ஓர் அறிவுள்ள விஷயங்கள் முதல் தன் அறிவால கற்றுக்கொண்டு படிப்படியாக ஒன்பதாம் படியில் இறைவனை அடைகிறான்ங்கிறது தான். கலசம் அல்லது கொலு வைக்க உகந்த நேரம் இப்ப பார்த்துடலாம்.
பொதுவாக அமாவாசை அன்று நம்ம கொலு படிகள் அமைச்சு நம்ம கலசம் இதெல்லாம் வைக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்று சூரிய கிரகணம் இரவு வர்றதுனால நமக்கு வந்து பொதுவாக எந்த விசேஷமும் சரி, கோயில் நடையோ சரி, கிரகணம் நடக்கும்போது சாத்திடுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் கொலு படிகள் அமைச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு மனசுக்கு நெருடலாக இருக்கும். அதனால இந்த ஆண்டை நீங்கள் அதை தவிர்த்துட்டு மறுநாள் பிரதமை திதியில நீங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பிரதமை திதி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மூன்று வியாழக்கிழமை அன்று நமக்கு வருது. அதாவது புரட்டாசி பதினேழாம் தேதி. நீங்கள் பொதுவாக குரு ஹோரையில் நீங்கள் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. குரு ஹோரையில் கொலுப்படிகள் அமைக்கிறது, கலசம் அமைக்கிறது செய்யலாம். ஆனால் இந்த ஆண்டு குரு ஹோரை சு சுபமாக நமக்கு அமையலை அன்றைய தினத்தில். அதனால் சுக்கிர ஹோரையில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அந்த டயத்தில் குளிகையும் சேர்ந்து இருக்கு. காலை ஒன்பது டு பத்து நம்ம பண்ணலாம். இது தவிர நம்ம பிரம்ம முகூர்த்தம்லாம் நமக்கு நல்ல நேரம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பிரம்ம முகூர்த்தத்திலையும் தாராளமாக அமைக்கலாம். இந்த நேரத்தில் முடியாதவங்க காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்துலையும் துவங்கலாம். பத்து மணி ஒன்பது டு பத்துங்கிறது குளிகை நேரம், அந்த நேரத்துலையும் துவங்கலாம். அதே டயத்தில் அடுத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்குது. நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாலை அதை கலசம் அமைக்கிறதுங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது கூட அமைக்கலாம். படிகள் அமைச்சிட்டு நீங்கள் கலசம் அமைக்கிறதுனாலும் அமைக்கலாம்.
சில பேருக்கு இந்த குறிப்பிட்ட நேரங்கள் வந்து ஒத்து வரலை அப்படின்னா இந்த கா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா கா பிற்பகல் ஒன்று முப்பது மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது.
விரத முறை மற்றும் விரத பலன்களை பற்றி பார்த்துடலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா purattasi amavasai மற்றும் சித்திர அமாவாசை ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா யமனோட ரெண்டு கோரை பற்கள் போன்றவைன்னு சொல்லலாம். இந்த ரெ இந்த காலங்களில் மனிதர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து பிராணிகளுக்குமே சரி பல விதமான பிணிகளும் துன்பங்களும் இயற்கை சீற்றங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால தான் இந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தேவியை ஆராதனை செய்ய வேண்டும். நவராத்திரியில ஒன்பது நாளுமே விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அதாவது காலை மதியம் விரதம் இருந்து மாலை நேரத்துல நம்ம பூஜை செய்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். அப்படி முடியாத பட்சத்துல அந்த மூன்று நாட்கள்ல மட்டுமாவது விரதம் இருக்கலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று திதிகள்ல வழிபாடு பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா அஷ்டமி தினத்துல மட்டுமே வழிபட்டாலும் நம்ம முழு பலன்களையும் பெற முடியும். அஷ்டமி தினத்துல அம்பால பூஜித்து வழிபட்டு அருள் பெறலாம். அந்த அஷ்டமி தினத்துல தான் அம்பாள் வந்து மகிஷாசுரனை வதம் பண்ண நாளும் சொல்லப்படுது. அதனால நம்ம அந்த ஒரு நாள் விரதம் இருந்து வழிபட்டாலும் நமக்கு முழு பலன்களுமே நமக்கு கிடைக்கும். நவராத்திரி விரதத்தை போன்று அதிகமான மிகுந்த பலன்களை தரக்கூடியதுமான வேறு விரதங்கள் என்று இல்லை என்று புராணங்கள் கூறுகின்றது. தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஸ்வர்க்கம், மோட்சம் என ஒரு மனிதனுக்கு வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய விரதம் நவராத்திரி. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கும் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். படிப்பில் மந்தமாக இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் கல்வி வேள்விகளில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். ஒன்பது நாட்களும் வழிபட இயலாதவர்கள் அஷ்டமி என்று துர்க்கையை வழிபட்டு இரவு கண் விழித்து இருந்தால் துர்க்கையானவள் தங்கள் வாழ்க்கையை வந்து கண் விழித்து காப்பாள் சொல்லி சொல்லப்படுது. அன்றைய தினத்துல தான் மகிஷாசுரனை வதம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே டயத்துல நவமி என்று நாம பயன்படுத்தக்கூடிய வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களையும் சரி, குழந்தைகளோட புத்தகங்களையும் சரி பூஜையில வச்சு அதை வந்து அடுத்த நாள் விஜ விஜயதசமி என்று நம்ம அந்த பொருட்களை பயன்படுத்துறதுனால நமக்கு நல்ல பலன்கள், உத்தியோகத்துல வேலைக்கு போறவங்க நல்ல சிறப்பான நிலையும், கல்வியில் குழந்தைகள் சிறப்பான நிலையையும் அடைவார்கள் சொல்லி நம்பப்படுது.
இப்போ பூஜை முறை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணணும். அதாவது காலை மாலை ரெண்டு நாட் ரெண்டு நேரமும் பண்ணணும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையையும், அடுத்த மூன்று நாட்கள்ல வந்து லக்ஷ்மி தேவியையும், மூன்று அடுத்து வரக்கூடிய கடைசி மூன்று நாட்கள்ல சரஸ்வதி தேவியையும் வழிபடணும். நம்ம அப்படி வழிபடும் போது அந்த கொலுவில் உள்ள அத்தனை பொம்மைகளையுமே நம்ம அர்ச்சனை பண்ண முடியாது. கலசத்துக்கு நம்ம அதாவது கொலு படிகளுக்கு முன்னாடி கலசம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த கலசத்துக்கு நீங்க ஆரத்தி காமிக்கிறது, அர்ச்சனை பண்றது, இது எல்லாமே பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மனை அவ்வளோ அழகாரமா நம்ம கொலு வச்சிருப்போம்.
அந்த கொலுக்கு நம்ம ஆரத்தி எடுத்து திருஷ்டி கலைக்கணும். ஒவ்வொரு விதமான ஆரத்தி, ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான சுண்டல், ஒவ்வொரு வித ஆரத்தி, அதே மாதிரி அலங்காரத்துக்கு வந்து ஒவ்வொரு விதமான பூக்கள், இதெல்லாம் அம்மனுக்கு உடைய அந்த கலசத்துக்குரிய நீங்க உடை கூட ஒன்பது விதமான உடை நவராத்திரி நேரங்களில் நம்ம அணிவிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை பத்தின தனித்தனி வீடியோவா நான் வந்து மூன்று மூன்று நாட்களா தொகுத்து நான் உங்களுக்கு வந்து பின்னாடி கொடுக்குறேன், அதை நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ நவராத்திரியோட ஒன்பது நாட்களுமே தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கொலு அமைச்ச படிக்கட்டு அமைச்ச நாட்கள்ல இருந்து பூஜை பண்ண நாள்ல இருந்து ஒரு ஏதாவது ஒரு விளக்கு மட்டுமாவது எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பெரிய அகலமான ஒரு அகண்ட விளக்குல நீங்க நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த விளக்கை அணையாம பார்த்துக்கோங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் தீர்ற வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப அதுல எண்ணெய் ஊத்திக்கிட்டே இருங்க. அதே டயத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொலு படிக்கட்டுல ரெண்டு பக்கத்துலையும் ரெண்டு குத்து விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. நவராத்திரியில நவ கிரகங்களையும் வழிபாடு பண்றது மிகவும் சிறப்பு. அதனால நவ கிரகங்களோட அனுகூலமும் நமக்கு கிடைக்கும், ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால நம்ம நவ தானியங்களை பயிர் போடணும். அதாவது முளைப்பாரி போட்டு நம்ம அன்றைய தினம் பிரதமை திதியில அந்த பயிரை முளைக்க போட்டு நம்ம வளர்ந்து வளர்க்க வச்சோம் அப்படின்னா அந்த ஒன்பது நாட்கள்ல நம்ம அந்த பயிர் வளர வளர நம்மளோட வாழ்க்கை வாழ்க்கையில வளங்களும் வந்து சேரும்னு சொல்லி நம்பப்படுது.
பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஒரு பூஜை கண்டிப்பா பண்ணணும். மாலை நேரத்துலையும் பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. நம்ம நெய்வேத்தியமாக காலை நேரங்கள்ல பழங்களை வச்சு வழிபாடு பண்ணலாம். மாலை நேரத்துல நம்ம சுண்டல் வகைகள், ஒன்பது வகையான சுண்டல் வகைகள், அப்புறம் ப சர்க்கரை இனிப்பு கலந்த பொருட்கள் ஏதாவது வச்சு நம்ம சுண்டல் கண்டிப்பா இருக்கணும். வச்சு வழிபடுறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை வந்து வழிபடுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வ வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே டயத்துல காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு பண்றது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவுல நம்ம வந்து கலசம் வைக்காமல் வழிபடும் முறையும், அதே டயத்துல ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய நெய்வேத்தியம், மலர்கள், அர்ச்சிக்கக்கூடிய மலர்கள், மந்திரங்கள், எந்த அன்னையை வழிபடணும், வண்ண உடை என்ன உடை அப்படிங்கிறத பத்திலாம் டீட்டெயிலாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ பதிவாக பார்க்கலாம்.
இப்போ கலசம் கலைக்க உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கலசம் கொலுவையும் கலசத்தையும் கலைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது நாள் விஜயதசமி என்று தான் நம்ம கலைக்கணும். அதுக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க பொம்மையை வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு பொம்மையை மட்டுமாவது நகர்த்தி வச்சுட்டு மற்ற பொம்மைகள் எல்லாம் படுக்க வச்சிருங்க. அன்றைய தினத்திலையும் நம்ம அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு தீப தீப ஆராதனைகள் காமிச்சிட்டு தான் நம்ம பூஜையை முடிக்கணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.